பிப்ரவரி இருபத்தி ஒன்று தவக்காலம் முதலாம் புதன். முதல் வாசகம். இறைவாக்கினர் யோனா நூலிலிருந்து வாசகம், பிரிவு மூன்று, இறை சொற்றொடர்கள் ஒன்று முதல் பத்து முடிய. இரண்டாம் முறையாக யோனாவுக்கு ஆண்டவரின் வாக்கு அருளப்பட்டது. அவர், நீ புறப்பட்டு நினிவே மாநகருக்கு போய் நான் உன்னிடம் சொல்லும் செய்தியை அங்குள்ளோருக்கு அறிவி என்றார். அவ்வாறே யோனா புறப்பட்டு ஆண்டவரது கட்டளைப்படி நினிவேக்கு சென்றார். நினிவே ஒரு மாபெரும் நகர். அதை கடக்க மூன்று நாள் ஆகும். யோனா நகருக்குள் சென்று ஒரு நாள் முழுவதும் நடந்த பின் உரத்த குரலில், இன்னும் நாற்பது நாளில் நினிவே அழிக்கப்படும் என்று அறிவித்தார். நினிவே நகர மக்கள் கடவுளின் செய்தியை நம்பி எல்லாரும் நோன்பிருக்க முடிவு செய்தார்கள். பெரியோர் சிறியோர் அனைவரும் சாக்கு உடை உடுத்தி கொண்டனர். இந்த செய்தி நினிவே அரசனுக்கு எட்டியது. அவன் தன் அரியணையை விட்டிறங்கி அரச உடையை களைந்துவிட்டு சாக்கு உடையை உடுத்தி கொண்டு சாம்பல் மீது உட்கார்ந்தான். மேலும் அவன் ஓர் ஆணை பிறப்பித்து அதை நினிவே முழுவதும் பறைசாற்ற செய்தான். இதனால் அரசரும் அரச அவையினரும் மக்கள் அனைவருக்கும் அறிவிப்பதாவது: எந்த மனிதரும் உணவை சுவைத்து கூட பார்க்கக்கூடாது. ஆடு மாடு முதலிய விலங்குகளும் தீனி தின்னவோ தண்ணீர் குடிக்கவோ கூடாது. மனிதரும் விலங்குகளும் சாக்கு உடை உடுத்தி கொண்டிருக்க வேண்டும். ஒவ்வொருவரும் கடவுளை நோக்கி மன்றாட வேண்டும். தம் தீய வழிகளையும் தாம் செய்து வரும் கொடுஞ்செயல்களையும் விட்டொழிக்க வேண்டும். இவ்வாறு செய்தால் கடவுள் ஒருவேளை தம் மனதை மாற்றிக்கொள்வார். அவரது கடுஞ்சினமும் தணியும், நமக்கு அழிவு வராது. கடவுள் அவர்கள் செய்தது அனைத்தையும் பார்த்தார். அவர்கள் தீய வழிகளினின்று விலகியதை அவர் கண்டு தம் மனதை மாற்றிக்கொண்டார். தாம் அவர்கள் மீது அனுப்புவதாக சொல்லியிருந்த தண்டனையை அனுப்பவில்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. பதிலுரைப்பாடல். திருப்பாடல் ஐம்பத்தி ஒன்று, ஒன்று முதல் இரண்டு, பத்து முதல் பதினொன்று மற்றும் பதினாறு முதல் பதினேழு. நொறுங்கிய உள்ளத்தை இறைவா நீர் அவமதிப்பதில்லை. கடவுளே, உமது பேரன்புக்கேற்ப எனக்கு இரங்கும். உமது அளவற்ற இரக்கத்திற்கேற்ப என் குற்றங்களை துடைத்தருளும். என் தீவினை முற்றிலும் நீங்கும்படி என்னை கழுவியருளும். என் பாவம் அற்றுப்போகும்படி என்னை தூய்மைப்படுத்தியருளும். பல்லவி. நொறுங்கிய உள்ளத்தை இறைவா நீர் அவமதிப்பதில்லை.
கடவுளே, தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும். உறுதி தரும் ஆவியை, புதுப்பிக்கும் ஆவியை என்னுள்ளே உருவாக்கியருளும். உமது முன்னிலையிலிருந்து என்னை தள்ளிவிடாதேயும். உமது தூய ஆவியை என்னிடமிருந்து எடுத்து விடாதேயும். பல்லவி. நொறுங்கிய உள்ளத்தை இறைவா நீர் அவமதிப்பதில்லை. ஏனெனில் பலியினால் உம்மை மகிழ்விக்க முடியாது. நான் எரிபலி செலுத்தினாலும் நீர் அதில் நாட்டங்கொள்வதில்லை. கடவுளுக்கேற்ற பலி நொறுங்கிய நெஞ்சமே. கடவுளே, நொறுங்கிய குற்றமுணர்ந்த உள்ளத்தை நீர் அவமதிப்பதில்லை. பல்லவி. நொறுங்கிய உள்ளத்தை இறைவா நீர் அவமதிப்பதில்லை.
நற்செய்தி வாசகம். லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், பிரிவு பதினொன்று, இருபத்தொன்பது முதல் முப்பத்தி இரண்டு வரையிலான இறைவார்த்தை. அக்காலத்தில் மக்கள் வந்து கூட கூட இயேசு கூறியது: இந்த தீய தலைமுறையினர் அடையாளம் கேட்கின்றனர். இவர்களுக்கு யோனாவின் அடையாளத்தை தவிர வேறு அடையாளம் எதுவும் கொடுக்கப்பட மாட்டாது. யோனா நினிவே மக்களுக்கு அடையாளமாயிருந்ததைப் போன்று மானிட மகனும் இந்த தலைமுறையினருக்கு அடையாளமாயிருப்பார். தீர்ப்பு நாளில் தென்னாட்டு அரசி இத்தலைமுறையினரோடு எழுந்து இவர்களை கண்டனம் செய்வார். ஏனெனில் அவர் சாலமோனின் ஞானத்தை கேட்க உலகின் கடைக்கோடியிலிருந்து வந்தவர். ஆனால் இங்கிருப்பவர் சாலமோனிலும் பெரியவர் அல்லவா? தீர்ப்பு நாளில் நினிவே மக்கள் இத்தலைமுறையினரோடு எழுந்து இவர்களை கண்டனம் செய்வார்கள். ஏனெனில் யோனா அறிவித்த செய்தியை கேட்டு அவர்கள் மனம் மாறியவர்கள். ஆனால் இங்கிருப்பவர் யோனாவை விட பெரியவர் அல்லவா? ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறையேசுவில் இனியவர்களே, தவக்காலத்தை சிறப்பாக ஆரம்பித்து பல்வேறு விதமான முயற்சிகளை மிக அருமையாக அழகாக எடுத்துக்கொண்டிருக்கிற உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். நீங்கள் எடுத்திருக்கிற இந்த முயற்சியை தொடர்ந்து வெற்றிகரமாக செயல்படுத்த உங்களை அன்போடு பாசத்தோடு கேட்டுக்கொள்கிறேன். அன்புக்குள்ளே, இன்றைக்கு முதல் வாசகத்தை பார்க்கிற போது மிக அருமையாக அது நம்மோடு பேசுகிறது. இரண்டு விதமான காரியங்கள் முதல் வாசகத்தை நாம் அருமையாக கற்றுக்கொள்கிறோம். முதல் செய்தியாக நாம் பார்க்கிற போது அன்புக்களே, ஆண்டவருடைய வார்த்தைக்கு எவ்வாறு செவிசாய்க்க வேண்டும் என்பதற்கு அவர்கள் மிகப்பெரிய உதாரணமாக இருக்கிறார்கள். ஆண்டவருடைய செய்தி யோனா இறைவாக்கின வழியாக நினிவே நகர் மக்களுக்கு செல்கிறது. அங்கு மக்கள் எடுத்த முயற்சி என்பது மிக மிக வியப்புக்குரியது.
அங்கு அனைவருமே கடவுளுடைய செய்தியை மிக கவனமாக கேட்கிறார்கள். மக்கள் எல்லோரும் கேட்கிறார்கள். அந்த நினிவே மாநகர் முழுவதுமாக எல்லோரும் கேட்கிறார்கள். அரசன் கேட்கிறான். அங்கிருந்த ஜீவராசிகள் அனைவருமாக மிக அருமையாக ஆண்டோடைய குரலுக்கு செவி சாய்க்கிறார்கள். இன்றைக்கு இது நமக்கு மிகப்பெரிய பாடமாக இருக்கிறது. கடவுளுடைய செய்தி வருகிற போது அதற்கு நாம் எவ்வாறு மதிப்பு கொடுக்கிறோம், எவ்வாறு மரியாதை கொடுக்கிறோம். கடவுளுடைய வார்த்தை நம்மிடத்தில் பேசுகிற போது அதை எளிதாக புறக்கணிக்கிறோம், அதை எளிதாக அலட்சியப்படுத்துகிறோம். பாருங்கள், நினிவே நகர் மக்கள் இந்த தவக்காலத்தில் நமக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கிறார்கள். இறைவனுடைய குரலுக்கு செவிசாய்க்க மிகப்பெரிய உதவியாக இருக்கிறார்கள். இரண்டாவது பாருங்கள், கேட்டது மட்டுமல்ல, மாறாக அதை செயல்படுத்த அருமையான முயற்சி எடுக்கிறார்கள். யாக்கோபிலே திருமுகம் ஒன்று இருபத்தி ரெண்டில் நாம் வாசிக்கிறோம், இறைவார்த்தையை கேட்பவர்களாக இருந்து மட்டும் உங்களை ஏமாற்றிக் கொள்ளாதீர்கள், மாறாக அதன்படி நடப்பவர்களாகவும் இருங்கள். அன்புக்களே, இறைவார்த்தை கேட்பது மட்டுமல்ல, அதன்படி நடக்க நினிவே நகர் மக்கள் எடுத்த முயற்சி என்பது மிக மிக வியப்புக்குரியது. அது மிக மிக எடுத்துக்காட்டுக்குரியது. ஆகவே அன்புக்களே, நாம் நம்முடைய வாழ்க்கையிலே இறைவார்த்தை கேட்பதோடு மட்டுமல்ல, அதன்படி நடக்கவர்களாக இருக்க இன்றைக்கு நினிவே நகர் மக்களை மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக எடுத்துக்கொள்வோம். அவர்கள் எடுத்த முயற்சி என்ன முயற்சி எடுக்கிறார்கள்? தீய வழிகளை விட்டு விடுகிறார்கள், பாவத்தை விட்டு விடுகிறார்கள், ஆண்டவரை தேட முயற்சி எடுக்கிறார்கள், ஆண்டவருக்கு உரிய பிள்ளைகளாக வாழ முயற்சி எடுக்கிறார்கள். நாமும் ஆண்டவருக்கு உரிய பிள்ளைகளாக வாழ முயற்சி எடுப்போம். அதற்கு இந்த தருணத்தை, இந்த நாளதை பயன்படுத்திக் கொள்வோம். நினிவே நகர் மக்கள் நமக்கு இதுதான் சொல்கிறார்கள், அன்புக்குரியவர்களை, இந்த நாளை உங்கள் மனமாற்றத்திற்காக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறார்கள். நாம் பயன்படுத்திக் கொள்வோம். கடவுளுக்கு பிரியமான பிள்ளைகளாக வாழ்வோம். ஆண்டவர் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. எல்லோரும் சேர்ந்து ஜெபிப்போமா? அன்பு இயேசுவே, இந்த நல்ல நாளிலே நாங்கள் அனைவரும் உம் குரல் கேட்கவும் உம்மை பின்பற்றவும் நீர் சொல்லுகிறபடி செய்யவும் மிக அருமையாக முயற்சி எடுக்கப் போகிறோம். எங்கள் முயற்சிக்கு பலன் கிடைப்பதாக, எங்கள் முயற்சி அனைத்தும் உமக்கு பிரியமான முறையில் இருப்பதாக. இதன் வழியாக இருந்து நினிவே நகர் மக்களைப் போல நாங்கள் வாழ்ந்து காட்டி எங்கள் வாழ்விலே நிமிர்ந்து நிற்போமாக. எங்கள் வாழ்விலே உம்மையே எப்போதும் பிரதிபலிப்போமாக. எங்கள் ஆண்டவராய் கிறிஸ்து வழியாக உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமென்.